Hi friends, welcome to Rithu channel. Rithu channel first time பார்க்குறதா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சின்ன பப்பி டாக் தான். இந்த டாக் வந்து எப்படின்னா, நாங்கள் எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து காலில் வந்து நல்லா சைக்கிளோ வண்டியோ ஏற்றி இடித்து அதால் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. உடனே என் பையன் சொன்னான், அதை தூக்கிட்டு வந்து நம்ம வந்து ரெஸ்க்யூ பண்ணி பார்த்துக்கலாமா, பார்த்துட்டு கொண்டு போய் நம்ம விட்டுலாமான்னு சொன்னான். ஸோ நானும் அதே மாதிரியே சரி ஓகே, பாவம் வாயில்லாத ஜீவன் பாவமாக இருக்கேங்கிறனால நானும் கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ நாங்கள் வீட்டில் வச்சு ரெஸ்க்யூ பண்ணிகிட்ருக்குறோம். அது கால் போகிற அளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா நடக்குது.
எங்கள் அம்மாட்ட கேட்டோடனே இந்த டாகை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. இந்த டாக்கு ஹெல்ப் பண்ண டீம் வந்து voice of voiceless. Morning nine ஓ கிளாக்லாம் எங்கள் அம்மா வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. லெவன் ஓ கிளாக்லாம் வந்து வாய்ஸஸ் ஆஃப் வாய்ஸஸ் டீம்லேருந்து எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சு எக்ஸ்ரே எடுத்து மெடிசன் கொடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன் வீக் கழித்து ரீசெக்கப் இருக்குன்னு சொன்னாங்க. வாய்ஸஸ் ஆஃப் வாய்ஸஸ் டீமுக்கு நன்றிகள் பல.
பெரும்பாலும் குட்டி பப்பிங்கெல்லாம் வந்து ரோட்டில் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதுக்கு நம்ம பால் ஊற்றி பாக்காட்டினாலும் பரவாயில்ல, அதை வந்து ரொம்ப அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க. தயவு செஞ்சு அதை வண்டியை விட்டு ஏற்றுறதோ இல்லை அதை அடிக்கிறதோ ரொம்ப அதை கஷ்டப்படுத்தாதீங்க. ரொம்ப பாவம் அந்த குட்டி பப்பி, அது ஒரு குழந்த மாதிரி, அதுக்கு என்ன தெரியும் உங்களுக்கு?
ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், இனிமேட்டு ஸ்ட்ரீட்லேயோ ஒரு ரோட்லேயோ நான் நாய்க்குன்னு சொல்ல வரல, கேட்டு, ஆடு, மாடு எல்லாத்தையுமே வந்து தயவு செஞ்சு இப்போ பார்த்து போங்க. அதுங்களுக்கு வாயா இருக்குது சொல்கிறதுக்கு.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஃபிஃப்டீன் டேஸ் அந்த டாகால் நவர முடியாமல் கால் ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகி அதால் ஒன்றுமே பண்ண முடியலை, சாப்பிட முடியல, ஓட முடியல, நடக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. ரெஸ்க்யூ பண்ணி தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இனிமேவாவது ஆடு மாடு எது இருந்தாலும் சரி, நம்ம அதை வந்து ரொம்ப காயப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. தெரியாமல் நடக்கிறது வேறு, ஆனால் தெரிஞ்சு ஒரு உயிரை கஷ்டப்படுத்தக்கூடாது. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.